சின்ன மச்சான் பெரிய மச்சான் சிப்பு வாங்கி எனக்கு மச்சான். சின்ன மச்சான் பெரிய மச்சான் சிப்பு வாங்கி எனக்கு மச்சான். சிப்பு வாங்கி சின்ன மச்சான் பெரிய மச்சான் சிப்பு வாங்கி எனக்கு மச்சான். அடி சின்ன மச்சான் பெரிய மச்சான் சிப்பு வாங்கி எனக்கு மச்சான்.
போறாங்க போற
ரயிலேறி போன மச்சான், ரயிலேறி போன மச்சான் லட்டு ரெண்டு வாங்கி வச்சான். ரயிலேறி போன மச்சான் லட்டு ரெண்டு வாங்கி வச்சான். லட்டு ரெண்டு லட்டு ரெண்டு ரயிலேறி போன மச்சான் லட்டு ரெண்டு வாங்கி வச்சான்.
ரயில் ஏறி போனாலும் ரெண்டு ரெண்டு
ரயிலேறி போன மச்சான் லட்டு ரெண்டு வாங்கி வச்சான். பொள்ளாச்சி போன மச்சான், பொள்ளாச்சி போன மச்சான் போண்டா ரெண்டு வாங்கி வச்சான். பொள்ளாச்சி போன மச்சான் போண்டா ரெண்டு போண்டா ரெண்டு பொள்ளாச்சி போன மச்சான் போண்டா ரெண்டு வாங்கி வச்சான். போண்டா ரெண்டு வானாபுர சின்ன மச்சான் சேகரு தாலி கட்டி என்ன வச்சான். வானாபுர சின்ன மச்சான் சேகரு தாலி கட்டி என்ன வச்சான். தாலி கட்டி என்ன அவன் என்ன தெரியுமா வச்சான்? அவன் என்ன வச்சா ஏது வச்சா ஊட்ட சுத்தி பேனு வச்சான். அவன் என்ன வச்சா ஏது வச்சா ஊட்ட சுத்தி பேனு வச்சா.
நல்ல நல்ல நிறைய
பத்தா குறைச்சலுக்கு பானையில வாய வச்சான். பத்தா குறைச்சலுக்கு பானையில வாய வச்சா. என் பானையில
பாப்பா ஓ பாப்பா ஓ பாப்பா ஓ பாப்பா.
என்ன ஓ என்ன ஓ என்ன ஓ என்ன ஓ
என்ன அது? என்ன என்ன உன் தமாஷா?
நீ படி.
ஐயா யாரு தெம்பு தெரியுமா?
ஓ உனக்கு தெம்பில் நீ எப்பயே தெரியும்.
எல்லாம் சிரிச்சு. அது
என்ன ஆசை ஆசையா வளர்த்து
ஓ
ஆஹா.
அன்பா வளர்த்து என்னை கட்டி கொடுத்திய.
ஆ. ஆமா.
என்ன ஊர்ல எவ்வளவு எவ்வளவு ஊர்ல இருக்குது, அந்த ஊர்லாம் இல்லாம இந்த ஊர்ல என்ன கட்டி கொடுத்திய.
ஆ. ஆஹா. ஆ. ஆமா.
அது யார் கட்டி கொடுத்தா?
சேகர் இருக்கு.
இந்த வா நாலாம் நம்பர் வார்டு கவுன்சிலர் இருக்கிற பத்தியா சேகர் கட்டி கொடுத்திய.
ஆஹா. ஆ. ஆ.
என்ன அவ சேகர குடிகாரன் இருக்கிறான். என்ன
ஓ, குடியாரா?
ஆமா, அவனுக்கு என்ன குறை?
என்ன குறை?
என்ன அவ கோட்டர குடிக்கிறான்டா.
அவன் கோட்டாரா குடிக்கிறான் இப்போ.
எப்ப என்ன குனிய வச்சு
ஏய், என்ன புரிய
ஓ,
குனிய வச்சு உதைக்கிறான்னு சொன்னடா.
ஒரே சொல்கிறே ஓன்ட்டு.
நான் எங்கடா சொன்னேன்? என்ன அவ சாராயத்தை குடிக்கிறான்டா.
ஆ. அவன் சாராயத்தா குடிக்கிறான்டா.
எப்ப என்ன செவுத்தோர சாட்சி வச்சு அடிக்கிறான்டா.
ஆஹா.
எப்ப அவ கல்ல குடிக்கிறான்டா.
ஆ. நல்லா குடிக்கிறான்மா.
எப்ப என்ன கவுத்து வச்சு உதைக்கிறான்.
ஒதுக்கிறான். ஆ.
என்ன என் குறைய எடுத்துக்கிட்டு இந்த திருவண்ணாமலை கோட்டைக்கு போனாலும் என் குறையத்தான் கேப்பார் உண்டு, இல்ல வெறால கேப்பார் உண்டு, என் குறையத்தான் கேப்பார் உண்டு, இல்ல என்ன குனிய வச்சு கேப்பார் உண்டு.
குறைய எடுத்துக்கிட்டு. ஆமா. குறைய கேப்பார் உண்டோ? ஆஹா. ஆ. கேப்பார் உண்டோ? ஆ.
என்ன எனக்கு யாரு கட்டி கொடுத்த?
ஜாகிரதை.
சேகர் கட்டி கொடுத்த.
ஆ.
சரியான குடிகாரன் இருக்கிறான்.
ஆஹா.
குடிச்சிட்டு குடிச்சிட்டு அவன் தான் வாந்தி எடுக்க தவிர ஒரு நாளைக்கு என்னை வாந்தி எடுக்க விட மாட்டான்.
ஆ. ஓஹோ. ஜாகிரதை.
ஓ
அவன் தான் குடிக்காரன் போய் போச்சு.
ஆமா, எதுக்கார விட்டு யாரு?
எதுல விட்டுக்கான்னு பார்க்கலாம்ல. யாரு?
இந்த அஞ்சாம் நம்பர் வார்டு கவுன்சிலர் பயணி பார்த்தா அவன் என்ன பண்ணிக்கிறான், ஐநூறு ரூபாய் காசுக்கும் ஆரஞ்சு பயத்துக்கும் ஹார்லிக்ஸ் டப்பாவுக்கும் நேரா பாண்டிச்சேரி போய் விரவாத ஆபரேஷன் பண்ணி வந்து படுத்துங்கிறான் வீட்டுல.
ஆ. ஓஹோ. ஆ. ஐநூறு ரூபாய் காசுக்கும் ஆரஞ்சு பயத்துக்கும் டப்பாவுக்கும் ஆ. அல்லாது.
ஆமா, அவர் தான் அப்படிதான் சொல்லிட்டு இந்த கோவில் பூசாரி பார்க்கலாம்னு சொன்ன பாரு.
ஓ, அது லாய்க்கு இல்லாது. பின்னாடி வீட்டுக்காரர் பக்கத்து. ஆ.
என்ன அவர் ஆட்ட ஆட்ட ஒழுவும் பாரு தண்ணி.
ஆ. எங்க ஆட்ட ஆட்ட ஓய்வு தண்ணியா?
ஏய், என்ன தாட்டுறா?
டேய் ஏன்னா மணி ஆட்டுவோம் பத்தியா,
ஏய், அந்த மணி.
கோயில் மணியா?
கோயில் மணி ஆட்ட ஆட்ட மேல இருந்து கீழே வரைக்கும் ஒழுகும் பாரு தண்ணி.
ஆமா, நான் கிடு கிடு கிடுன்னு என்ன ஓய்வா?
டேய் தண்ணிடா,
ஓ, தண்ணி ஓய்வா?
வேறு தண்ணி கிடையாது.
ஆ ஆ ஆஹா.
வேர்வை தண்ணி ஒழுகும் பாரு. அவரை தான் பார்க்கலாம் நினைச்சேன்.
ஆஹா.
அவர் ஏரிக்கரில் மாடு மேய்க்கும் போது மாடு மேய்ச்சி போச்சு அவருக்கு.
பின்ன நான் கோயில் பூஜாரி குலாச்சு.
ஆடு மேய்ச்சி போச்சா?
ஆமா, அவன் அந்த குடிகார்ட்ட வாழ மாட்டேன்.
ஓஹோ.
ஆமா.
நேரா எங்க அண்ணன் கிட்ட போயிட்டான்.
ஆஹா.
ஆஹா.
என்ன என்ன
என்ன
யாரு ஒண்ணா?
எங்க அண்ணன் இருக்கிறார் பாரு, பொட்டிக்க இருக்கிறார் பாரு தான் எங்க அண்ணன்.
யாரு?
அடப்பா,
ஓ, ரெண்டா பண்ணிட்டாரு.
ஆமா,
ஏ பரவாயில்ல, நல்லா சீக்கிரம் அந்த அண்ணனை பார்த்து.
பார்த்தாரா?
அங்க பாரு, அவர் தான் எங்க அண்ணன்.
ஆஹா. ஆ.
என்ன என்ன நீ கட்டி கொடு பத்தியா, யாரு சேகரு, அவன் சரியான குடிகார கம்ப்ளீட் இருக்கிறான்.
ஆ. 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 ஆ.
அவன் கிட்ட நிமிட்டு வாழ மாட்டேன்.
வாய முட்டை.
வாழாத.
வாய் முட்டை இல்ல, வாய் கோழி முட்டைன்னா நான் வாழ மாட்டேன்.
ஆ. வாய மாட்டேன்.
அதனால நேரா எங்க அண்ணன் கிட்ட தாலி எடுத்து ஆடமாரத்துல வச்சுட்டு குடகடன்னு நேரா வந்து எங்க ஊருக்கு வந்து என்ன என்ன கட்டி கொடுத்து பத்தியா, அவன் சரியான குடிகாரன் இருக்கிறான், அவன் கிட்ட வாழ மாட்டேன்.
ஆ. தாலி தண்ணி மேல போட்டு. ஆ. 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 ஆஹா.
அதனால சொத்துல பாதி எனக்கு கொடு, நான் போயிச்சுன்னு இந்த ஊர்ல.
ஆ. ஓ, சொத்துல பாதி கொடு. ஆ. அது என்ன பண்ணிட்டாங்கடா?
ஆமா ரெட்டியா ஒருத்தர் கேக்குறான்.
ஆஹா.
அவன் என்ன சொல்றான், எப்பயுமே பிறந்த பொண்ணுக்கு சொத்துல பங்குல போடின்றான் அவன்.
ஆ. ஆஹா. ஓஹோ.
நான் எங்க போறது?
ஏய், ஏ அவன் ஆடு ஒரு அஞ்சு ஆடு வச்சிருந்தானே.
ஓ அதெல்லாம் விடு. ஏன்னா சொத்துல பங்குல சொல்லிட்டான்.
ஆ. ஆஹா.
பங்குல சொல்லிட்ட உடனே நான் நேரா திருவண்ணாமலை கோர்ட்டுக்கு போனேன்.
ஆ. ஆஹா.
இது மாதிரி வக்கீல் கிட்ட சொன்னேன்.
ஆ.
வக்கீல் வக்கீல வக்கீல் போய் சொன்னேன்.
வக்கீல்கிட்ட போய். ஆஹா.
இது மாதிரி பேசாரு பேசாரு அவன் என்ன சொன்னான்?
ஆ வக்கீல ஆ
என்ன என்ன வக்கீல் வக்கீல இது மாரி என் அண்ணங்காரன் சொத்துல பங்கு கொடுக்க மாட்டான், அதெல்லாம் அவன் மேல கேஸ் போட போறேன்னு சொன்னேன்.
பாதி கொடுக்க மாட்டேன், கேஸ் போடணும். ஆ ஆஹா ஆஹா ஆ சம உரிமை இருக்குது.
ஏம்மா நீ கேஸ் எல்லாம் போட தெரியல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல பிறந்த பொண்ணுக்கு சொத்துல பங்குக்கு சம உரிமை சொல்லிட்டு சட்டமே எழுதி வச்சுக்கிறாங்க.
ஆ ஆஹா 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 ஆ ஆஹா ஆ
நீ போய் அந்த சட்டத்தை எடுத்து போய் கேளுன்னாங்க. நான் போய் கேட்டேன். அவன் என்ன பண்ணான், அப்பயே கொடுக்க மாட்டேன்ட்டான். நான் என்ன பண்ணேன், எங்க ஊர் பெரிய பெரிய ஆளுக்கிறாங்க பத்தியா, தலைவர், கவுன்சிலரு, வார்டு நம்பரு, அவங்கள பத்து பேரை வச்சுக்கின்னு
தலைவர், ஆ ஆ ஆ ஆமா பத்து பேரை நான் டெய்லி வச்சுக்கின்னு ஓ பஞ்சாயத்து மீட்டிங் வச்சுக்கினேன்.
டேய் பஞ்சாயத்துக்கு வச்சிருந்தா பஞ்சாயத்து வச்சு சொத்துல பங்கு கேட்டான்.
ஆஹா ஏன் என்ன நிலம், கிணறு, ஒரு மோட்ரு, ரெண்டு ஏக்கர் நிலம், ஒரு கிணறு, ஆஹா ஆ ஆ ஆமா ஒரு ஏக்கர் தங்கச்சிக்கு, ஆஹா ஆஹா ஆ ஓஹோ
அவன் பங்கு பிரிச்சு கொடுத்த பயந்துட்டு. எங்க அண்ணன் என்ன சொத்துக்குது, ரெண்டு ஏக்கரை நிலம், ஒரு கிணறு, ஒரு மோட்ரு. என்னது, ஒரு மோட்ரு ஒரு கிணறு. இதுக்கு சொன்னான். அவன் எப்படி தள்ளி விடுறான், ரெண்டு ஏக்கரா சொத்துக்குதா, ஒரு ஏக்கரா எனக்கு, ஒரு ஏக்கரா எனக்கு, ஒரு ஏக்கரா என் அண்ணனுக்கு. அப்புறம் என்ன பண்ணிட்டான், கிணத்தை என் பக்கம் தள்ளிட்டான், மோட்டரை அவன் பக்கம் வச்சுக்கினான்.
பரவாயில்லையா, மோட்டர் அவன் வச்சுக்கினான்.
என்ன பண்ணிட்டா, மோட்டர் அவன் வச்சுனான், கிணத்தை என் பக்கம் தள்ளிட்டான்.
ஆ கொஞ்சம் கட்டான்.
அவன் என்ன பண்றான், சித்திரை மாசம் மல்லாட்டை போட்டான்.
ஆஹா ஆ ஆஹா அவன் நல்ல கம்பி வரணும் நம்புறா.
நல்லா கம்பி இறங்குற நேரம், டேய் காய் இறங்குற நேரம்டா,
ஏய், இந்த கம்பி அப்படியே இருக்கு டிங்கு டிங்குன்னு.
டேய் வேற கம்பி.
காய் இறங்குற நேரம்.
ஆஹா ஆ ஆமா மானம் ஈத்து பிடிச்சி காயுது.
அந்த நேரம் பார்த்து மானை ஈத்து பூச்சி காயுது காயுது.
ஆ ஆஹா ஓ பாப்பா ஓ பாப்பா
அவன் வந்து என்ன சொல்றான், வாப்பா பாப்பா, டேய் எங்கடி ஓ பாப்பா ஓ பாப்பா ஓ பாப்பா பாப்பா, உன் கிணத்தை காட்டு.
பாப்பா பாப்பா, ஆமா உன் கழுத்து காட்டு, அதை கைன்னு கேட்ட அதெல்லாம் சொல்றான்.
எந்த கிணத்தா? டேய் அங்க இருக்குதுடா, இங்க எங்கடா இருக்குது கிணறு? என் உன் கிணத்தை காட்டு, நான் ரெண்டு மூ தண்ணி விட்டு ரெண்டே தண்ணி இறங்கி சொன்னான்.
ஆ ஆ ஓ தண்ணி விட்டு அடிச்சுக்கிறான்.
ஆமா நான் காட்டுவேன்னா என் கிணத்தை நான் காட்ட மாட்டேனே, நான் என் கிணத்தை காட்டவே மாட்டேன்.
ஐயோ உன் கிணத்து காட்டாத, ஐயோ கிணத்துல பூரா புகை புகை அடிக்குது.
ஆ விடு, கிணத்தை காட்ட மாட்டேன்ட்டான். அப்புறம் என்ன பண்ண, அப்புறம் பார்த்தேன் நானே என் கிணத்தை எட்டி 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 பாக்குறேன்.
ஆஹா ஆ உன் கிணத்தியா
என் கிணத்து எங்க பங்கு பிரிச்சு ஊத்தாங்க பத்தியா, ஆழமான கிணறு.
சரியான ஆயமா இருக்குமே. ஆ ஆ
எட்டி எட்டி பார்த்தா ஒவ்வொரு படியா தண்ணிக்கே குறைஞ்சு குறைஞ்சு போகுது.
தண்ணி.
ஆமா, ஓஹோ இந்த கிணறு இறக்க இறக்கதான் சொர்க்கம் போலக்கு சொல்லிட்டு அதனால நான் சொல்லிட்டேன், என்ன என்ன உன் பங்கு கொடுன்னு சொல்லிட்டு நீ வந்து இறக்கி சொல்லிட்டான்.
ஆஹா ஆ ஓ இறக்கி இறக்கிற சொர்க்கம். ஓஹோ ஆ ஆ ஆ ஆ ஆ
ஏன்னா அவர் மோட்டர் தூக்கி என் கிணத்துல விட்டாரா, சொர்க்கம் விட்டாரு.
கொடுக்கு விட்டாரு. ஆஹா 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 ஆ ஆ
ஒரு தண்ணி அடிச்சாரு. சரி என்ன போ சொல்லிட்டு ரெண்டாவது தண்ணி அடிச்சாரு. மூணாவது தண்ணிக்கு என்ன தூக்குன்னு சொன்னா எப்படி சொல்றா, என்ன வா என்ன இங்க வா, இப்பதான் எங்க அண்ணன்.
ஓஹோ
ஓ என்ன ஓ என்ன
பாப்பா பாப்பா
என்ன கிணத்துல மோட்டர் விட்ட, எப்ப மோட்டர் எடுப்ப?
ஆ ஆமா,
தண்ணி வண்டி பார்த்தா,
இன்னும் ஒரே தண்ணி மல்லாட்ட வதங்குது, அப்படியே பழி கூட பேசி ஒரு தண்ணி விடு பாப்பா.
ஆ
டேய் தண்ணி வண்டி பார்த்து மோட்டர் எடுத்துருவாங்க.
ஓ ஏம்மா இப்ப தண்ணி வந்து பிறகு இருக்கிறா, ஏன்னா மோட்டர் தூக்கு, நான் என் கிணறு தூர் வாரத்துக்கு அட்வான்ஸ் கொடுத்து வச்சுக்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆ அப்புறம் மல்லாட்ட பிடுங்கணுமே, பிடிங்கன்னு தூக்கிறேனே.
யாருக்கிட்ட குட்டிக்கிட்டே குடுத்துக்கிறா?
நீ இப்ப மோட்டர் தூப்பே தூக்க மாட்டியா, அட்வான்ஸ் யாருக்கு தெரியுமா கொடுத்துக்கிறேன், இவங்கிட்ட தான் கொடுத்து வச்சுக்கிறேன்.
ஆ ஆ கடை கடை தூர் வாரத்துக்கு.
ஆமா என் கிணறு தூர் வாரத்துக்கு
எவ்வளோ
ஆ.
அட்வான்ஸ் கொடுத்து வச்சுக்கிறேன்.
எவ்வளோ குடுத்துக்கிறா?
எவ்வளவு வந்துடா?
ஓ என் கிணறு தூர் வாரத்துனா ரெண்டு ரூபா போதும்.
எவ்வளோ?
எவ்வளோ என்னடா பண்ணுவேன்?
ரெண்டு ரூபா பிளேட் வாங்குறியா? ஆ கலங்கல.